சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனம். நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஆமென். ஆண்டவர் பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் உங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறாராம். மறைவிடமாக இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பாதுகாப்பு. நம்மை கர்த்தர் மறைத்து வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். யாருக்குள்ள மறைத்து வைத்திருக்கிறாராம்? கர்த்தர் வந்து அவருக்குள்ள உங்களை மறைத்து வைத்திருக்கிறாராம். அவரே உங்களுக்கு மறைவிடமாக இருக்கிறாராம். ஏன் இந்த ஏன் சில சமயங்கள்ல ஆண்டவர் வந்துட்டு நம்மை மறைத்து வைக்கிறார்? ஏன் சில காலங்கள் மறைத்து வைக்கிறார்? ஏன் நமக்கு அவரே மறைவிடமாக மாறிவிடுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, நம்மை சுற்றி ஆபத்துகளும் இக்கட்டுகளும் இப்படிப்பட்ட காரியங்கள், துஷ்ட மனிதர்கள், இப்படிப்பட்டவங்களாம் சூழ்ந்திருக்கும் போது கர்த்தர் என்ன செய்கிறார்? அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நம்மை விலக்கி காக்கும்படி, அப்படிப்பட்ட மனிதர்கள்ட்டிருந்து, சத்துருக்கள்கிட்ட, அப்படிப்பட்ட இக்கட்டுகளிலிருந்து உங்களை விலக்கி காக்கும்படி தேவனே உங்களுக்கு மறைவிடமாக வந்து விடுகிறார். அவரே உங்களை என்ன செஞ்சிருவாரு? மறைத்து விடுகிறார். தாவீதுக்கு இப்படித்தான். தாவீதை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தாங்க கொலை செய்யும்படி. சவுல் பின்தொடர்ந்து கொண்டே இருந்தார். தாவீதுக்கு பல சத்துருக்கள், பல எதிரான சூழ்நிலைகள், பல இக்கட்டுகள். அது எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலையும் தாவீதுக்கு தேவனே மறைவிடமாக இருந்தார். ஆனால் எப்பவுமே மறைவிடமாக இருந்து கொண்டே இருக்க மாட்டார். அதனால இந்த சூழ்நிலை உங்களுக்கு தொடருமா அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. இந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களை விலக்கி காத்து வைத்திருப்பதே எதற்காக தெரியுமா? பாருங்களேன், நீர் என்னை இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். அப்போ உங்களை சுற்றி இருக்கிற எல்லா இக்கட்டுக்கும் உங்களை சந்திக்க விடாமல் அவர் உங்களுக்கு மறைவிடமாக மாறி உங்களை மறைத்து விலக்கி பாதுகாத்து அவர் என்ன செய்ய போறேன்னு சொல்றாரு தெரியுமா? இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்ய போகிறார். அந்த காரியம் நடக்கிறதுக்காக தான். அதாவது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட், ஒரு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகிறதுக்காக தான் தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டே வருகிறார், உங்களை மறைத்து கொண்டே வருகிறார். ஏன் அப்படின்னு பார்த்தா, தாவீது மேலே வைத்திருந்த ஆண்டவருடைய திட்டம் எவ்வளவு பெரியதாக இருந்ததோ அதே போல உங்கள் மேலேயும் என் மேலேயும் கர்த்தர் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களை நிறைவேற்றும்படியாக உங்களை அருமையாய் அவரே உங்களுக்கு மறைவிடமாக மாறி இப்பொழுது உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். பாதுகாத்து கொண்டிருக்கிற தேவன் எப்பொழுதுமே மறைத்து வைத்திருப்பாரா? இல்லவே இல்லை. இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்ய போகிறார். சூழ்ந்து கொள்ளும்படி செய்து உங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அதில் உங்களை அமர பண்ண போகிறார். ஆமென். தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன?
சிங்காசனம், ராஜாவாகிய சிங்காசனம். அதே சிங்காசனத்துல ராஜாவாக தாவீதை அமர பண்ணினார். அதே போல உங்களுக்குரிய வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரிக்கும் மட்டுமாக உங்களை சுற்றி இருக்கிற ஆபத்துகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் மனிதர்களுக்கும் விலக்கி தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாக உங்களுக்கு அவரே மறைவிடமாக மாறி உங்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி காத்து உங்களை வந்துட்டு அதெல்லாம் ஃபேஸ் பண்ண விடாமல் அவரே மறைவிடமாக மாறி அவரே அதெல்லாம் உங்களுக்காக ஃபேஸ் பண்ணி எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு, எதுவும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு உங்களை அருமையாய் பாதுகாத்து ஏற்ற நாள ரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்து உங்களை சாட்சியாக நிறுத்தி உங்களுக்குரிய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க செய்ய போகிறார். அதற்கு தான் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு மறைவிடமாக இருக்கிறார். அதனால தேவன் இதுவரைக்கும் உங்களை அழகா மறைவிடமாக இருந்து பாதுகாத்து வருகிறதற்காக தேவனுக்கு தாவீதை போல நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்தும் போது தேவன் மகிமை அடைவார், பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே இயேசப்பா, பிள்ளைகளை மறைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறீங்க. அநேக பிள்ளைகளை நீங்க இக்கட்டுக்கு விலக்கி காத்து மறைவிடமாய் நீர் மாறி பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். ஏற்ற நாளில் இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படி செய்து தேவ வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாக நீர் ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி மகிமைப்பட போகிற உம்முடைய கிருபைக்காக, பிள்ளைகளுடைய பேரை பெருமைப்படுத்த போகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றிகளப்பா. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.